சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய உன் உறவு, உன்னை உதறிச் சென்ற உன் உறவு இப்பொழுது யாரிடம் சிக்கிக்கொண்டு யார் பிடியில் இருக்கிறார் என்பது உனக்கு தெரியுமா? நீயும் அவரும் வாழ்ந்த நாட்கள் எவ்வளவு அழகானது. பிறகு ஏன் எங்களுக்குள் இந்த பிரிவு வந்தது? வந்த பிரிவும் நீடித்து கொண்டே செல்கிறதே சாயப்பா, இதற்கு ஒரு முடிவு இல்லையா? ஏன் என்னை மட்டும் நீங்கள் கண்டு கொள்வதே இல்லை என்று என்னிடம் நீ கோபப்படுகிறாய் அல்லவா? இதற்கெல்லாம் நான் இப்பொழுது உனக்கு பதில் சொல்கிறேன். இந்த பிரிவு உன் காலத்தின் கட்டாயம். நீ என்னத்தான் இப்பொழுது மனம் மாறினாலும் அன்று நீ உன் துணையிடம் கொஞ்சம் அனுசரித்து சென்று இருந்தால் இத்தனை கஷ்டத்திற்கு இடமே இல்லை. ஏன் அது உன் காலம் செய்த வினை. அந்த ஒரு நிமிடம் நீங்கள் இருவரும் வைத்திருந்த அன்பை கூட மறக்கச் செய்து உங்களுக்குள் பிரிவு வர காரணமாக இருந்தது. உங்கள் இருவரின் பொறுமையின்மையே காரணம். ஏதோ ஒரு சிறு மனஸ்தாபம் இருந்தே ஆகும். அதை அப்பொழுதே பேசி தீர்த்தே அதை விட்டுவிட்டு நீ குடும்ப வாழ்க்கையை சரி செய்திருக்க வேண்டும். ஆனால் உன்னால் முடியவில்லையே. ஏன் தெரியுமா? அதுதான் காலத்தின் விதி. அதன் கட்டாயத்தில் தான் இந்த பிரிவு. அந்த நிமிடத்தில்தான் உங்கள் மனதில் நீங்கள் வைத்திருக்கும் அன்பை காலம் மறைத்து விட்டது. இப்பொழுது உன் துணை சிக்கிக் கொண்டிருப்பது அந்த காலத்தின் விதியில்தான். அதற்காக என் வாழ்க்கை முடிந்து விட்டதா என்று நீ கேட்பாய். இல்லை குழந்தையே, உன் வாழ்க்கையை நான் இப்படியே விடமாட்டேன். எதிலும் பொறுமை அவசியம். இனிமேலும் எதிலும் அவசரம் உனக்கு வேண்டாம். எதிலும் பொறுமை காத்துக்கொள். அந்த காலத்தின் விடியலில் இருந்து உன்னையும் உன் உறவையும் மீட்டு எடுக்கவே உன் சாயப்பா நான் போராடுகிறேன். நீ பொறுமையாகத்தான் இருந்து ஆக வேண்டும். நான் உன் துணையை பொறுமையாகத்தான் அதன் பிடியில் இருந்து வெளியே கொண்டு வர முடியும். அவசரப்பட்டால் அதன் முடிவு வேறு மாதிரியாகிவிடும். அதனால் உன் சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து மன நிம்மதியுடன் அவருடன் நீ மீண்டும் வாழ்வாய் என்ற நம்பிக்கையில் இரு. உன்னுடன் உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். கவலைப்பட வேண்டாம். எல்லாம் நன்மையில் முடியும். நான் உன்னோடு இருக்கையில் நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை என் பொறுப்பு. உன் துணையை பத்திரமாக உன்னிடம் சேர்ப்பது உன் சாய்பாபாவின் பொறுப்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.